மூன்றாவது செய்தியாக, சென்னை ராஜீவ் காந்தி மருத்துவமனை சுகாதாரங்களை எப்படி இருக்குன்னு வீடியோ எடுக்க போன கேமராமேனை அங்கே இருந்த டீனு தடுத்து நிறுத்தியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழகத்தில் சுகாதாரத்துறை எந்த அளவிற்கு மோசமாக சீரழிந்து வருகிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல இடங்களில் மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை, சாதாரண பணியாளர்களே ஊசி போடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. சென்னை போரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லை, அங்கே சிகிச்சை அளிக்கிறதுக்கு வரவங்கெல்லாம் வேறு மனு மருத்துவமனைக்கு திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு வீடியோவில் கஞ்சா கருப்பு பேசினார். அடுத்த நாளே சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த விஷயத்தெல்லாம் அவர் ரொம்ப கிளறினார்னா அவருக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு மிரட்டினோடனே நேற்று அவர் என்னிடம் பேசினார், மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு இதே அமைச்சரே பேசுகிறார். அப்படின்னா அந்த வீடியோவில் ஆவேசமாக பேசுகிற கருப்பு கஞ்சா கருப்பு உங்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் சினிமா டயலாக்கு தான் பேசினாரா அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று. அப்படின்னா ஒரு பொய்யான விஷயத்தை கஞ்சா கருப்பு சொல்லிட்டாரா அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணோன்னா, நம்முடைய ஸ்ரீ டிவிலேயே பேட்டி கொடுத்தாரு திருநெல்வேலியை சேர்ந்த இந்து முன்னணியில் இருக்கக்கூடிய குற்றாலநாதன், அட்வொகேட் குற்றாலநாதன். ஆரம்பத்தில் திருநெல்வேலி மருத்துவமனை, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, கடந்த பல வாரங்களில் ஒவ்வொரு வாரத்துலேயும் ஒவ்வொரு இன்சிடெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. கடைசியாக நடந்தது அஞ்சாவது இன்சிடெண்ட் என்னென்னா, கழுத்து பகுதியில் ஒரு பணியாளர், அவங்க நர்ஸும் கிடையாது எதுவும் கிடையாது, அவங்க போட்ட ஊசியில் ஸ்கேன் எடுக்க போன இடத்துல அது தவறுதலாக போட்டுட்டான்னு சொல்லி அந்த சிறுவன் இறந்து போயிட்டான். அதுக்கு முன்னால் ஒரு மூதாட்டிக்கு சிகிச்சை கொடுக்காம வெளியிலே அனுப்பிச்சிட்டாங்க, அவங்க இறந்து போயிட்டு கடைசியில் அவங்களுடைய பையன் வந்து சைக்கிள்லேயே எடுத்துகிட்டு போன அந்த அவலம். தூத்துக்குடியில் ஒரு டிரைவர் ஒரு ஏதோ ஆக்சிடென்ட்னா இவர் போலியாக அவர் வந்து சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டினார்னு தப்பான சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் ஒரு பெண்ணுக்கு, ஒரு இந்து பெண்ணு, அவங்களுடைய அனுமதியே இல்லாமல் கருத்தடை சாதனத்தை வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு புகார் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு சிகிச்சை அளிக்காமல் ஒரு குழந்தை இறந்தே பிறந்தது மகப்பேறு மருத்துவமனை அந்த இது. இப்படி தொடர்ச்சியாக திருநெல்வேலி மருத்துவமனையில் இந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. ஆனால் திருநெல்வேலிக்கு ஆய்வுக்கு வந்த முதல்வர் கட்சி நிகழ்ச்சி மற்ற விஷயங்கள்லாம் கலந்துக்கிட்டு ஹாயாக போய் இருட்டுக்கடை அல்வா போய் சாப்பிட்டாரு. ஆனால் ஒரு ம அரசு மருத்துவக் கல்லூரியில் தொடர்ந்து பலர் இறக்குறாங்க, அங்கே ஒழுங்கான சிகிச்சை அளிக்கப்படுவதில்லை அப்படின்னு குற்றச்சாட்டுகள் மக்கள் புகார் சொல்லும் பொழுது அப்படின்னா அது எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு கூட முதல்வருக்கு அங்கே ஆய்வு செய்வதற்கு நேரம் இல்லை. அதே போல் வாழ்விழந்து வேலை இழந்து இருக்கக்கூடிய மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் அவங்கள சந்திக்கிறதுக்கு கூட அவருக்கு நேரம் இல்லை. ஆனால் இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்றதுக்கு மட்டும் அவருக்கு நேரம் இருக்கிறதான்னு அந்த காணொலியிலே அவர் பேசியிருந்தார். நம்ம செய்திகள் சிந்தனைகளையும் கூட இதுக்கு முன்னால் பேசியிருக்கிறோம். அப்படி ஒரு தலைமை, அந்த மாவட்ட தலைமை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையே அப்படி இருக்குது. சென்னையில் மிகப்பெரிய மருத்துவ கல்லூரி மருத்துவமனை ராஜீவ்காந்தி. அந்த வீடியோ கிளிப்பிங்கை நானும் பார்த்தேன். ஆக்சுவலி ஒரு கதிரியக்கத்துறை கேன்சர் அந்த இதுக்கான ஒரு எக்யூப்மெண்ட்டை புதுசாக இருக்கான், அதை இனாகரேட் பண்ணுறதுக்காக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் வந்திருக்காங்க. இந்த ஊடக இதில் இருக்கக்கூடிய கேமராமேன்ஸு ரிப்போர்ட்டர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு முறையும் அமைச்சர் வரும் பொழுது திடீர்னு அந்த ஹாஸ்பிட்டல் க்ளீனாக இருக்குது, மற்ற நேரங்களில் வந்து பழடைஞ்சு இருக்குது, அதை வந்து மெயின்டெனன்ஸ் ஒழுங்காக பண்ணுறதில்ல, பராமரிப்பு பணி சரியாக பண்ணுறதில்ல, குறிப்பாக டாய்லெட்ஸ் எல்லாம் க்ளீனாக இருக்கிறது இல்லை. ஒன்று பேஷண்ட்ஸ் அங்கே வரக்கூடிய பேஷண்ட்ஸ் பயன்படுத்தக்கூடிய டாய்லெட்ஸும் சரியாக இல்லை, அங்கே இருக்கக்கூடிய செவிலியர்கள், அதிக மருத்துவமனை பணியாளர்கள் இவங்க பயன்படுத்தக்கூடிய டாய்லெட்ஸ் கூட க்ளீன் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுது அங்கே ப்ரெஸ் மீட் நடக்குது. ப்ரெஸ் மீட்டில் கடைசியாக ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க, இந்த இதில் வந்து சுகாதார பராமரிப்பே சரியாக இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப ப்ரெஸ் மீட் அதோட முடிஞ்ச உடனே அந்த கல்லூரியுடைய டீன் தேரணி ராஜன் வந்து எங்கே எங்கே மோசமாக இருக்குது எனக்கு காட்டுங்க அப்படின்னோடனே இவர் ஏதோ அப்படியே சீன் போட்டிருக்காரு. ஏதோ எல்லோரும் மீடியாலாம் இருக்கிறாங்க, கேமரா இருக்கிறப்ப அந்த ரிப்போர்ட்டர் கேமராவோட உள்ளே போயிட்டுருக்கிறப்ப பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள் பயன்படுத்தக்கூடிய டாய்லெட்ஸு அந்த பகுதியே வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, லீக்கேஜஸ் இருக்குது, அப்படியே ஃப்ளஷ் ஆகாமல் நிறையா இருக்குது, அது பார்க்குறதுக்கே கர்ண கொடூரமாக இருக்கிறது. இதை வீடியோ கொஞ்ச நேரம் கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கிறோன்னே அவர் தடுக்கிறார். எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு ஒரு ஆவேசமாக வந்தவர் அதை படம் பிடித்த கேமராமேன் அந்த சேனல் நியூஸ் சேனலுடைய கேமராமேன் எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப அதை தடுக்கிறார். அப்படின்னா என்னென்னா, நீ குற்றம் சொல்லிட்ட, நாங்கள் அதை பார்த்துக்கிறோம், நீ எதுக்கு இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அப்படின்னு. அதாவது இந்த திமுக ஆட்சி, இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன்ல, யார் குற்றம் சொன்னார்களோ அவர்கள் மீதே வழக்கு போடக்கூடியது தான் அந்த அரசு பொழுது. இப்போது ஒரு குற்றச்சாட்டை ஒரு நியூஸ் சேனல் சொல்லுது, அதற்கு ஆதாரமாக அவங்க வீடியோ எடுக்கிறாங்க, அதை அந்த டீன் தடுக்கிறார் அப்படின்னா தப்பு நடந்திருக்கு, இதை வெளியில் சொல்லாத அப்படின்னு நியூஸ் சேனல்கிட்டே இவர் அப்படி ஒரு ஹை ஹேண்டட்னஸை காட்டுறார். ஏன்னா இது வெளியில் வந்தால் இந்த அரசுக்கு கெட்ட பெயர் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறார். ஏற்கனவே இந்த மா சுப்பிரமணியன் அவர் தான் சுகாதாரத்துறை அமைச்சருக்கு பல குற்றச்சாட்டுகள் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு இவர் வாக்கிங் ஜாக்கிங் போகிறப்பவே ஒரு சில மருத்துவமனைக்கு போகிறாரு. போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய செவிலியர்கிட்ட டியூட்டி டாக்டர் யாருங்க, டியூட்டி டாக்டர் இருக்குல்ல அவருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறாரு, சீன் பண்ணுறாரு. உடனே அவங்க மீது இடமாற்றம் இல்லைன்னா சஸ்பென்ஷன் அப்படி இப்படின்னு ஒரு சீன் போடுறாரு. பிறகு அவங்க எப்படி ரீஇன்ஸ்டேட் ஆகுறாங்கங்கிறதெல்லாம் அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஆனால் இது மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துல உண்மையான அந்த ஃபோட்டோகிராஃபிங் எடுக்கிறப்ப அந்த நியூஸ் சேனல் எடுக்கிறப்ப பதறாங்க.
அதாவது ஷூட் the messenger, யார் உண்மையை சொல்கிறானோ அவனை காலி பண்ணு. விசில் ப்ளோயர், யார் வந்து இங்கே தவறு இருக்குன்னு சுட்டி காட்டுறாங்களோ அவங்க மேலே கேஸ் போடு, இப்படிங்கிற ஒரு நிலைமையிலே இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்குது. இப்போ இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் வந்து அண்ணாமலை சொன்னார். உடனே மாசு என்ன சொன்னார்னா, இது என்ன கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் இது மாதிரி சிகிச்சை பிரச்சனையினால் இறப்பு நடக்குதா, ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நடத்தக்கூடிய இந்த மருத்துவக் கல்லூரியிலே இந்த பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டார். நான் அவரோடு விவாதிக்க தயார்னார். அண்ணாமலையை நானும் சவாலுக்கு தயாராக இருக்கிறேன். சுகாதாரத்துறை தமிழகத்திலே எவ்வளவு சீரழிந்திருக்கிறது, கேடுகட்ட நிலையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது, நேரடியான சவாலுக்கு நானும் தயார். ஆனால் அதுக்கு முன்னால் யார் அந்த சார் அப்படிங்கிற விளக்கமும் எனக்கு வேண்டும் அப்படின்னு ஒரு கண்டிஷன்ஸ் அப்ளையே தூக்கி போட்டிருக்காரு. இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் அதற்கு தயாராக இருப்பாரா, யார் அந்த சார் அப்படிங்கிறத சொல்லிட்டு ச அண்ணாமலையோடு விவாதிப்பாரா அப்படிங்கிறதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நடக்குதான்னு நம்மளும் அவளோடு எதிர்பார்த்துட்ருக்கோம், நடக்குதான்னு பார்ப்போம்.